அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க SUFI TV நேயர்களே, இமாம்கள் முகக்குறியை வைத்து அவர்களுடைய தேவையை புரிந்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஹத்ரத் இமாம் ஷாஃபியி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஒரு நாள் இரவில் மஸ்ஜிதில் இருந்தபோது ஒரு நபர் மஸ்ஜிதிற்குள் நுழைந்து யாரையோ தேடிக்கொண்டே இருந்தார். அவரை அழைத்த இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்டார்கள், உங்கள் அடிமை தப்பித்து விட்டதா என்று. ஆம் என்றார் அந்த மனிதர். உங்கள் அடிமைக்கு வலது கண் ஊனமா என்று கேட்டார்கள். அதற்கும் ஆம் என்றார் அந்த மனிதர். உடனே அவர் கேட்டார், என்னுடைய அடிமையை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று. இல்லை, உங்களுடைய அடிமை இந்த ஊர் சிறையில் இருக்கிறார் என்று சொன்னார்கள் இமாம் அவர்கள். உடனே சிறை சென்ற அந்த மனிதர் தன்னுடைய அடிமையை மீட்டுக் கொண்டு வந்தார். வந்து இமாம் அவர்களைச் சந்தித்து கேட்டார், எப்படி அனைத்தையும் சரியாக சொன்னீர்கள் என்று. நீங்கள் பரபரப்பாக வந்தபொழுது தெரிந்து கொண்டேன், எதையோ காணாமல் தொலைத்து விட்டீர்கள் என்று. அலட்சியமாக தேடும் பொழுது தெரிந்து கொண்டேன், நிச்சயமாக நீங்கள் அடிமையைத்தான் தொலைத்திருக்கிறீர்கள் என்று. வலது கண்ணை நீங்கள் உற்றுற்று நோக்கும் பொழுதே தெரிந்து கொண்டேன், அந்த அடிமைக்கு வலது கண் ஊனமாக இருக்கும் என்று. இதுகெல்லாம் சரிதான், அவர் சிறையில்தான் இருப்பார் என்று எப்படி சரியாக சொன்னீர்கள் என்று அவர் கேட்டார். பொதுவாக தப்பிக்கக்கூடிய அடிமைகள் வெளியே செல்வதற்கு அவர்களிடம் பணம் இருக்காது. அதன் காரணமாக அவர்கள் திருட முனைவார்கள். வழமையான திருடர்கள் போல அவர்களால் திருட முடியாது. அதனால் அவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். மாட்டிக்கொண்டால் நிச்சயம் சிறையில்தான் இருப்பார்கள். அதை வைத்துதான் சொன்னேன் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கூறினார்கள். ஒருவரின் முகக்குறியை வைத்தே அவருடைய விஷயங்களை அறிந்து கொள்வதும் ஒரு கலைதான்.